9:09 ஆயிடுச்சு. இடம் நல்லா தான் இருக்குது. ஷிப்லாம் நிற்கிதுங்கிட்டு நான் அப்புறமா காட்டுறேன். நம்ம இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60-80 கிலோமீட்டர் இருக்கும். தள்ளி வந்துட்டேன். அங்கிட்டு போய் பார்ப்போம். எங்கிட்டாவது நல்ல லொக்கேஷன் இருந்துச்சுன்னா அந்த போட்டு ஏறி ஃபிஷிங் பண்ண வேண்டியது தான். இதுதான் என்னைய பிளான். ரொம்ப தூரம் தள்ளி வந்திருக்கேன். எனக்கு இந்த இடத்துக்கு நான் இன்றைக்கி தான் நானும் ஃபஸ்ட்டாக வரேன். போய் அங்கிட்டு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது. அங்கே எங்கன்னா பாதை மாதிரி இருக்குது. ஆனால் அது பாதையாக என்னன்னு தெரியல. நடந்து போயிட்டே இருக்கேன். ஆனால் அந்த இடம் நல்லா இருக்குது, செம்மையாக. ஆனால் ஃபுல்லாக ஒரே ரோடாக இருக்குது, அப்படியே ஃபுல்லாக இருக்குது. பார்ப்போம், அங்கே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால இடம் தெரியல, பாதை எங்கிட்டு இருக்குன்னு தெரியல. போய் பார்ப்போம் அப்படின்ட்டு நேராக போயிட்டுருக்கேன். ஆனால் நல்லா தான் இருக்குது. அங்கே என்ன சின்ன சின்ன அந்த இடமே சூப்பராக இருக்குது. பச்சை பசேல்னு நடுவில் ஒரு பெரிய ரொம்ப லென்த்தியாக ஒரு பாதை போய்கிட்டே இருக்குது. நானும் அதில் நடந்து போயிட்டே இருக்கேன். போய் பார்ப்போம். முன்னாடி போய் இந்த அங்கே படி இருக்குது, அதான் கடல் ஃபுல்லாக தெரியுது. அவங்களுக்கும் காட்டுறேன், சேர்ந்தே போய் பார்ப்போம். ஒரு பையனும் வரமாட்டேன்ட்டாங்க கூப்பிட்டதுக்கு. நான் கிளம்பிட்டேன், போங்கடா. நம்மளுக்கு போவோம், நம்மளுக்கு போகணுன்னா நம்ம தான் போகணும். என்ன லாங்குவேஜ் பிரச்சனை தான் இது. இந்த லாங்குவேஜ் தெரிஞ்சிச்சுன்னா, இல்லை எனக்கு மலாய் தெரியும்னு, இல்லை இவங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. எல்லாரும் எப்படி சொல்லிட முடியாது, நிறைய பேருக்கு நல்லா இங்கிலீஷும் தெரியும். போவோம் அப்படியே வந்தாச்சு. முன்னாடி எனக்கு முன்னாடி ஒரு அப்பாவும் பையனும் போயிட்டுருக்காங்க. பயங்கரமாக போயிட்டுருக்காங்க அவங்க, நம்மளோட செட்டப் தான். போய் பார்ப்போம் இன்னைக்கு என்ன தான் நடக்குதுன்னு வீடியோவில் பார்ப்போம். இது ஃபுல்லாக கடல் தான். மேலே ஏறி காட்டட்டுமா? மேலே ஏறி காட்டுறேன். சரி, இதை மீன் பிடிக்க வரமோ இல்லையோ, இந்த ஏரியாவை சுற்றி பார்க்கலாம். நல்லா அழகாக இருக்குது. இங்கிட்ட வந்து அதான் தான் ஆஹா குப்பைங்க குப்பையும் கிடக்கு. ஆனால் கல்லாக இருக்குது. ஏரியா நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்க்க. இந்த மாதிரி மரத்தடியில் நின்றுக்கிட்டோம்னா நல்லா நின்று கேஷ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இந்த இடம் ஓகே தான். நான் பேசாம இங்கனே நின்றுக்கலான்னு பார்க்குறேன். மரத்தடியில் நின்றுட்டு கேஷ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்லா காட்டுறேன், சுற்றி தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்ல அழகா.
கல்லு கல்லாக இருக்குது. இந்த போட்டு போகுது, போலீஸ் மாதிரி இருக்குது. அங்கே ஒரு ஷிப்பு நிற்கிது பின்னாடி பெருசாக. ஜூம் போய் காட்டுறேன். இந்த இடம் ஓகே தான், நம்ம மட்டும் இங்கே நின்று கேஷ் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் நிறைய குப்பையாக இருக்குது. அங்கெல்லாம் நிறைய பேர் மீன் பிடிக்கிறாங்க. போலீஸ் மாதிரி தான் இருக்குது. ஆமாம், எப்படி போயிட்டுருக்காங்க. அந்த போட்டு இன்னும் இருக்குது. அப்படியே லென்த்தியாக போகுதுங்க அந்த கடல். அப்படியே கடலில் போய் இது கலக்குதா இது அப்படி தான் நினைக்கிறேன். அந்த சைடு தான் பெருசாக தெரியுது. நம்ம இங்கிட்டே நிற்போம், நான் ட்ரை பண்ணலாம். இந்த இடம் ஓகே தான். ஏன்னா இங்கே நிழல் இருக்குது. அதான் ஒன்றா அப்படியே அங்கே நின்று டயர்டாக ஆக மாட்டோம், வெயில் நிழலில் நின்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடியில் என்ன எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. ஓகே, இங்கே ட்ரை பண்ணுவோம், என்ன ஆனாலும் சரி இந்த இடத்துல நிற்போம். ஓகே, பார்ப்போம். செட்டப்லாம் பண்ணிட்டு பார்ப்போம். யாருமே இல்லை, நல்லா அமைதியாக இருக்குது இந்த இடம். ரெண்டு பங்கனா ரெண்டு பேரும் அந்த அப்பாவும் பையனும் மீன் பிடிக்கிறாங்க. இது அங்கே சைடில் என்ன பாறையாக காடான்னு தெரியல, தெரியும்னு நினைக்கிறேன். நான் எங்கனையா போய் ராடெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இந்த சைடு நம்ம போக வேண்டாம், நம்ம அந்த மரத்துக்கடியிலே போய் நின்று பிடிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அங்கே தான் அமைதியாக அழகாகவும் இருக்காங்க. இந்த இடத்த அப்படியே காட்டுறதுக்காக வந்தேன். எல்லாம் ஃபுல்லாக பாறையாக கிடக்கு. வாங்க, அந்த சைடு தான் நம்மளுக்கு ஏற்ற இடம், அங்கேயே போகலாம். செட்டப்லாம் முடித்து அங்கே கிடக்கு பேக்கு, இன்னொரு rod bait casting rod setup வச்சுருக்கேன். இந்த லூர் பாக்ஸ் அங்கே கிடக்கு. ஒரு வழியாக செட்டப்லாம் முடிச்சுட்டு கேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் கேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிங்கிங் லூர் 5 கிராம் அல்ட்ராலைட். இதுவும் அல்ட்ராலைட் ராடு தான். ஆனால் அலாலாம் வந்துக்கிட்டு இவ்வளோ நாளாக பேசிக்கிட்டு இருக்கு. இங்கே வரணும் வரணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். நானும் அவ்வளோ வர முடியாமலே இருந்தது. சரி, இன்னைக்கு வாய்ப்பு கிடச்சிது, வந்திருக்கேன். நல்லாயிருக்கு. ஆனால் ஃபீலு நாங்கள் ஒரு கப்பல்லாம் போயிட்டுருக்கு, நல்லாயிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. பொறுமையாக காட்டுறேன். இன்றைக்கி எனக்கு என்னமோ இங்கே வெளியூர் வெளிநாட்டில் இருக்க மாதிரியே ஃபீல் இல்லை. இப்போ தான் ஒரு மாதிரி அமைதியாக இருக்குங்க. யார் தொல்லையும் இல்லை, அமைதியாக அவங்க அவங்க ஒருத்தவங்க காசு பண்ணுறாங்க, இங்கே நான் காசு பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே அழகாக இருக்குது, அப்படியே இருக்குது இந்த இடமெல்லாம் பாருங்கள். ஓகே தான். மீன் மாட்டேன்னுச்சுன்னா சொல்கிறேன். இந்த செட்டப் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்ததுக்கு இப்போ லோ டைட் ஆயிடுச்சு. நானும் ரொம்ப நேரமாக தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்துட்டேன். அல்ட்ரா லைட்டை போட்டு பார்த்தேன், எல்லா கருமத்தையும் போட்டு பார்த்தேன், ஒன்றும் கதைக்கு ஆகலை. ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். மணி இப்போ எத்தனை ஆச்சில் லைட் எரிய மாட்டேங்குது. 11:15 ஆச்சு. ஆனால் நல்லா தான் ஆக்டிவிட்டீஸ்லாம் தெரியுது. நான் ட்ரை பண்ணால் எடுக்க மாட்டேங்குது, வெறுத்து போகுது. பாப்போம், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணிவிட்டு இங்கே தான் இருப்பேன். நான் லேட்டாக தான் போவேன். பாப்போம், ட்ரை பண்ணி பார்த்துட்டு கிடச்சா வீடியோ போடுறேன். போட்டு தான் இங்கன்னா போயிட்டுருக்கு.
அழகாக போயிட்டுருக்காங்க. அப்புறம் அங்கேயும் நிற்கிது பெருசாக. இந்த ஏரியா நல்லா தான் இருக்குது. இங்கே 2-3 பேர் மீன் பிடிக்கிறாங்க. இப்போ எல்லாம் பெயிட் ஃபிஷிங் தான் பண்ணுறாங்க. இறால் போட்டு ஸ்ரிம்பை பிராணை போட்டு பிடிக்கிறாங்க. இறால் போட்டு பெயிட் ஃபிஷிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படியே உட்காந்துருக்கேன். பாப்போம், அங்கிட்டு போய் ஏதாவது பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். எவ்வளோ அழகாக இருக்குது. ஏகப்பட்ட பேர் நின்று சர்ஃப் காஸ்டிங் ராடை விட்டு அஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ஷிப்பு போதா, அங்கே ஒரு ஷிப்பு போகுது. அழகாக இருக்கு இந்த இடம். ராடெல்லாம் கழட்டி சுற்றி வச்சுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கலாம் வந்துட்டு பேசாமல். அங்கிட்டு போய் பார்ப்போம். வெயில் ஏறிடுச்சு. நான் நினச்சதை விட கொலையாக கொள்ளுது வெயில். தொடர்ந்து ட்ரை பண்ணுவோம். ஏதாவது மீன் மாட்டினா வீடியோ போடுறேன். வந்தாச்சு. வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டைம் ஆயிடுச்சு. இனிமேல் கிளம்பணும், நாளைக்கு வேலைக்கு போகணும். அதனால் கிளம்பி உட்காந்துருக்கேன். இப்போ பாருங்கள், லோ டைடில் எவ்வளோ தண்ணி கம்மியாயிருச்சுன்னு. காலையில் வந்தப்போ அவ்வளோ இருந்துச்சு, இப்போ எப்படி கம்மியாயிருச்சு. 2 லூரு 2 ஜிக்கு போனது தான் மிச்சம். அடியில் போய் மாட்டிக்கிச்சு. இவ்வளவு தண்ணி. நான் ஒரு லூர் பிச்சுக்கிட்டேன்னு ஒரு லூர் எடுத்துட்டேன். அதுவும் வந்துட்டு இதுதான் சிங்கிங் லூருங்கிறதுனால அடியில் போய் மாட்டிக்கிச்சு. நான் லோ டைட் ஆனதுனால நாங்கள் நிற்கிறார் பாருங்க ஒருத்தர். அங்கே போய் கீழே அங்கே மாட்டினது கீழே போய் தண்ணி கீழே போக போக போய் எடுத்துட்டேன். அதெல்லாம் எடுக்க முடியல. 2 ஜிக்கு 2 லூரு போயிட்டு போட்டோம். வீட்டுக்கு போவோம். இன்னொரு நாள் வந்து ட்ரை பண்ணுவோம். நானும் இப்படியா மீனை பிடிச்சி வீடியோ போட்டுடலாம் உங்களுக்குன்னு பார்க்குறேன். ஒன்றும் போட முடியல. மணியை பாருங்கள், 2:50 ஆயிடுச்சு. 2:50. நானும் ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வேலைக்காகாது, போகிறது தான் நல்லது. பார்ப்போம், பாய்.
கடைசியாக நான் வர நேரத்தில் இன்னொரு ராட் ரீல் செட்டப்பில் ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆணுச்சு. 3 கிலோ இருக்கும், ஒரு பேரக்கூடா. அது நான் சைனாலேருந்து ஹெஞ்சிசா டேக்கிள்ஸ்லேருந்து வாங்கியிருந்த ஒரு சிங்கிங் லூரு, அதில் தான் அடிச்சிச்சு. அதை என்னால் லேண்ட் பண்ண முடியல. அது என்னோடய தப்பு தான். நான் நல்லா ஃபைட் பண்ணுச்சு. அது லீட்டர் லைன் வெறும் 60 LB தான் போட்டிருந்தேன் அதில். அது நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இருந்து கடைசியாக கிடச்சிது. அதை வீடியோ எடுக்க முடியல என்னால். ஆனால் அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.